இஸ்ரேல் ஹமாஸோட பிரச்சனை ஒரு வழியா முடிவுக்கு வந்துருச்சு. இஸ்ரேல் ராணுவம் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்க பிணை கைதிகளா பிடித்து வச்சிருந்த பாலஸ்தீன் மக்களை விடுதலை பண்றோம் அப்படின்னு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுகிட்டாங்க. ஹமாஸ் தீவிரவாதிகள் சொல்லாது, ஹமாஸ் அமைப்பினர் அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இஸ்ரேல் மக்களை பிடிச்சு வச்சிருக்கோம்ல பிணை கைதிகளா, அவங்கள நாங்க விடுவிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழக மக்கள் வந்து கரூர்ல நடந்த சம்பவத்தினால உலக செய்திகளை வந்து கவனிக்க மறந்துட்டாங்க. ஆனா மிகவும் ரொம்ப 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 சந்தோஷமான செய்தி வந்து இப்ப வந்து நடந்திருக்கு. அதுதான் இந்த ஒரு இரண்டு நாடுகளும் நாங்க சண்டை போடாம இதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிக்கிறோம், பிணை கைதிகளை விடுவிச்சுக்கிறோம் அப்படின்னு. கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை எப்ப ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, அக்டோபர் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த ஒரு சம்பவம். ஹமாஸ் அமைப்பினர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இஸ்ரேல் நாட்டுக்குள்ள புகுந்து அங்குள்ள பெண்களையும் குழந்தைகளையும் அடிச்சு சுட்டு கொண்டு கன் பாயிண்ட்ல மிரட்டி பிணை கைதிகளா பிடிச்சிட்டு போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேரை. சோ இதனால இஸ்ரேல் ராணுவம் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, என் நாட்டுக்குள்ள புகுந்து நீ 20ல இருந்து 30 பேர்த்த பிணை கைதிகளா பிடிச்சிட்டு போனாங்க, அதுக்காக நான் உன்னை என்ன பண்றேன் அப்படின்னு கிட்டத்தட்ட 2023 அக்டோபர் 7ஆம் தேதியில இருந்து இப்ப நின்னு பேசிட்டு இருக்கிற இந்த டைம் வர அடிச்சு கொன்னாங்க. இது ஹமாஸ் அமைப்புல உள்ள தலைவர்களுக்கு பாதிப்பா இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா துளி அளவு கூட கிடையாது. ஆனா பாலஸ்தீன் மக்கள், காசா மக்கள் அந்த அளவுக்கு பாதிப்பா வந்து அடைஞ்சாங்க. காசால சாப்பிட வழி இல்லாம குழந்தைங்க எல்லாம் மண்ணை திங்கிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆச்சு. அங்க உள்ள எந்த ஒரு கட்டடங்களுமே இல்லை. இஸ்ரேல் அந்த தாக்குதல்ல வந்து இருக்கிற எல்லா கட்டடங்களுமே சுக்குநூறு ஆச்சு. ஹமாஸ்ல உள்ள, அதாவது என்ன சொல்றது, பாலஸ்தீன்ல உள்ள பெண்களை வந்து சாப்பாடு கிடைக்காம ஏங்க ஆரம்பிச்சாங்க. இதனால அங்க உள்ள மக்கள் ஒரு சில பேர் திமிரு பிடிச்சவங்க, ஒரு சில பேர் இருப்பாங்க, அங்க ஒரு கேவலமான கேரக்டர் உள்ளவங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா, உனக்கு சாப்பாடு வேணும்னா என் கூட வந்து கொஞ்சம் அந்த மாதிரி இரு, நான் எந்த மாதிரி சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி அங்க பாலஸ்தீன்ல உள்ள பெண்களோட நிலைமை வந்து போச்சு. இந்த அளவுக்கு இத்தனை வருஷமா நடத்திட்டு இருந்த இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு. ஹமாஸ் அமைப்பினர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்க இஸ்ரேல் பிணை கைதிகள் ஒரு 20 பேர் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து விடுவிக்கிறாங்க. சோ என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க 20 பேரை விடுவிக்கிறாங்க. அதுக்கு பதிலா இஸ்ரேல் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க உங்களோட ஒரு கிட்டத்தட்ட 1000த்துல இருந்து 2000 பிணை கைதிகளை பிடிச்சு வச்சிருக்கோம், அவங்கள நாங்க விடுவிச்சிருவோம் அப்படின்னா அவங்க இஸ்ரேல் வந்து சொல்லிட்டாங்க. சோ ரெண்டுமே பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சு ஹமாஸ் அமைப்பினர் ஃபர்ஸ்ட் 20 பேரை அவங்க நாட்டுக்குள்ள எல்லா செக்கப்புமே பண்ணி இஸ்ரேலுக்குள்ள வந்து ரிசீவ் பண்றாங்க. மெடிக்கல் செக்கப்லாம் பண்ணி ஓகே கம்ப்ளீட்டா இருக்காங்க, ஆல்ரைட் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ரிசீவ் பண்றாங்க. அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் வந்து நம்மளை கண்கலங்க வச்சுச்சு. எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட 1000த்துல இருந்து 2000 பேரை வந்து பாலஸ்தீனுக்குள்ள உள்ள விடும்போது அங்க காசா மக்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்கள ஃபுல்லா ரிசீவ் பண்றாங்க. பார்த்த உடனே ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. அவங்களோட உடம்புல வந்து நிறைய காயங்கள் இருக்கு. அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்கும் அப்படின்னு எங்களுக்கு வந்து சுத்தமா நம்பிக்கையை இழந்து போய் தான் இருந்தோம். ஆனா இந்த மாதிரி நடந்துருச்சு. நாங்க உயிரோட திரும்ப வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நினைக்கவே இல்லை. அங்க உள்ள குழந்தைங்கள்ல இருந்து பெற்றோர்கள்ல பெண்கள்ல இருந்து எல்லாருமே போய் கட்டி பிடிச்சு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்ற ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க கண்டிப்பா. சரி, ஓகே, இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருமா? இஸ்ரேல் ஹமாஸோட பிரச்சனை அவ்வளவுதான், ஓகே சூப்பர், இவங்க பிணை கைதிகளை விடுவிச்சுட்டாங்க, இவங்களும் பிணை கைதிகளை விடுவிச்சுட்டாங்க, இதோட முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு முடிய வாய்ப்பு இல்லை. இது வந்து ஒரு தற்காலிகமா நடக்கதான் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலுமே நம்ம அமெரிக்கா, இந்தியா, ஐரோப்பா இந்த நாடுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நிலைமை வந்து நீடிக்கணும், ரெண்டு நாடுகளுமே ரொம்ப சமாதானமா போயிடணும், இனிமே இவங்களுக்குள்ள எந்த விதமான ஒரு போர் பதற்றமும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஹமாஸ் அமைப்பு வந்து இஸ்ரேலை தாக்குனாங்க. அதுக்கு இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட 68,000 இருந்து 70,000 பேரை வந்து கொன்னு குவிச்சாங்க. இதனால பாதிக்கப்பட்டது யாரு? ஹமாஸ் அமைப்புல உள்ள தலைவர்கள் யாராவது பாதிக்கப்பட்டாங்களா? இல்ல இஸ்ரேல்ல வேற யாராவது பெரிய பெரிய என்ன சொல்றது தலைவர்கள் பாதிக்கப்பட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா துளியளவு கூட கிடையவே கிடையாது. ரெண்டு சைடுமே பாதிக்கப்பட்டது சாதாரண பொதுமக்கள். இவங்க நடத்திய தாக்குதலையும் இப்ப இது பாதிக்கப்பட்டது பொதுமக்கள் தான். ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தினதுலையும் பாதிக்கப்பட்டது பொதுமக்கள் தான். சோ இந்த அளவுக்கு சாதாரண பொதுமக்கள் மட்டும்தான் இதை வந்து என்ன சொன்னாங்கன்னா பாதிக்கப்பட்டாங்க. ஓகே, இது வந்து அரசியல் ரீதியா அந்தந்த நாட்டுக்குள்ள எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேலுக்குள்ள வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாத்தீங்களா இத்தனை வருஷமா நடந்த போரை வந்து நான் வந்து என்ன சொல்றது ஸ்டாப் பண்ணிட்டோம், ஒரு பீஸ்ஃபுல்லா வந்து நாங்க வந்து ஒரு வந்து கிரியேட் பண்ணிட்டோம், நம்மளுக்கும் காசாவுக்கும் இனிமே பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இஸ்ரேல் வந்து அவங்களோட அரசியலை வந்து அங்க பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட ஹமாஸ் அமைப்பினர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாத்தீங்களா இத்தனை வருஷமா நாங்க போராடி இஸ்ரேலை மிரட்டி நாங்க இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த வந்து நாங்க வந்து செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் அமைப்பினர் வந்து அவங்க பாலஸ்தீனுக்குள்ள ஒரு அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இங்கிட்டு நம்ம ட்ரம்ப் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, பாத்தீங்களா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் முடிச்சு வச்சேன், இருந்தாலும் திரும்ப பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு, அதையும் நான் முடிச்சு வைப்பேன். ஆனா இப்போ இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடந்த பிரச்சனையை நான் எவ்வளவு பீஸ்ஃபுல்லா முடிச்சு வச்சுட்டேன் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர் ஒரு உலக அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. சோ ஆளாளுக்கு இந்த சம்பவத்தை அரசியலா தான் பாக்குறாங்களே தவிர அங்க இத்தனை வருஷமா பொதுமக்கள் பாதிக்கப்பட்டதான் உங்க கண்ணுக்கு தெரியல. இப்போ ஹமாஸ் வந்து இப்ப என்ன சொல்றது, இப்ப பாலஸ்தீன் வந்து எந்த அளவுக்கு இருக்கு, ஹமாஸ் அமைப்பு, ஹமாஸோட அந்த அமைப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, அந்த நாட்டுக்குள்ள சாப்பிடுறதுக்கு அவங்களுக்கு வழி இல்லை. நீங்க நிறைய வீடியோ எல்லாம் பார்க்கலாம். இப்ப வந்து நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, பாலஸ்தீன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தாலே ஒரு என்ன சொல்றது, அந்த நாடு வந்து நாடாவே இருக்காது. ஒரு சின்ன சின்ன தார்பாயை வந்து போட்டுக்கிட்டு டெம்பரவரி ஒரு இடத்துல தங்கியிருப்பாங்க. சாப்பாடு எங்கேயாவது இருந்துரும். இவ்வளவு நாள் வந்து இஸ்ரேல் தான் கண்ட்ரோலே வச்சிருந்தாங்க. பாலஸ்தீனுக்குள்ள ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் சாப்பாடு போகணும், இத்தனை லிட்டர் தான் தண்ணி போகணும், இதுக்கு மேல போகக்கூடாது. அதுக்கும் அவங்களுக்கு ஃபுல்லா பத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தாது. சாப்பாடு எடுத்து வைக்கிறவங்களே அழுக ஆரம்பிப்பாங்க. சாப்பாடு எடுத்து வைக்கும்போது கீழே சிந்து அந்த சாப்பாடை குழந்தைகள் வந்து என்ன சொல்றது கையில எடுத்து மண்ணோட சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப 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 நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கொடுமைகளை எல்லாம் இவ்வளவு நாள் வந்து பாலஸ்தீன் மக்கள், அங்கே காசால உள்ள பொதுமக்கள் வந்து ஃபேஸ் பண்ணாங்க. குடிக்க தண்ணி இல்லாம, சாப்பிட சாப்பாடு இல்லாம, தங்குறதுக்கு இடம் இல்லாம, அவங்க என்ன சொல்றது தொழுகிறதுக்கு இடம் இல்லாம இவ்வளவு நாள் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. சோ இந்த பிரச்சனைலாம் பேசி முடிச்சு நிறைய இடையில ஐநா சபையில எல்லாம் நிறைய மீட்டிங் வச்சாங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு. உலக மக்கள் எல்லாருமே இதற்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க. சவுதியில இருந்து, குவைத்துல இருந்து நிறைய மக்கள், நிறைய நாடுகள் வந்து இந்த விஷயத்துக்கு குரல் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் வந்து ஒரு 2-3 மாசமாவே தொடர்ந்து வந்து போய்கிட்டே இருந்துச்சு. அடுத்தடுத்து ஃபைனலா இஸ்ரேல் கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, காசா அமைப்பினரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. சோ இத பத்தி உங்களோட கருத்து என்ன? கிட்டத்தட்ட 2 வருஷம் இவ்வளவு நாள் சண்டை போட்டாங்களே, இதனால ஏதாவது பிரயோஜனம் ஆச்சா அப்படின்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. எத்தனையோ உயிர்கள், நம்ம வீட்டுல ஒரு உயிர் போனா எவ்வளவு பெரிய கஷ்டம் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அங்க பாதிக்கப்படாத குடும்பமே கிடையாது. இந்த 2 வருஷமா 2 சைட்ல இருந்துமே உயிர் பலி ஆகாத நாட்களே கிடையாது. அந்த அளவுக்கு தொடர்ந்து மாறி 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 சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நினைச்சு பாருங்களேன், தேவையில்லாம ஹமாஸ் அமைப்புல வந்து இஸ்ரேல் கிட்ட பம்பு இழுத்து நாங்க பிணை கைதுல பிடிச்சிட்டு போறோம்னு சொல்லி பிடிச்சிட்டு ஒரு 10ல இருந்து 20 பேரை பிடிச்சிட்டு போனதுனால கிட்டத்தட்ட அதிகமான பாதிப்பு காசாவுக்கு. கிட்டத்தட்ட இஸ்ரேல் 70ல இருந்து 80,000 பேரை வந்து சுட்டு கொன்னு குவிச்சுட்டாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? எந்த ஒரு தலைவர்களுமே பாதிக்கப்படல 2 சைடுமே, ஆனா பாதிக்கப்பட்டது பொதுமக்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ஒரு சம்பவத்தை பத்தி? இவ்வளவு நாள் நடந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறீங்களா? என்னதான் சந்தோஷப்பட்டாலும் இவ்வளவு உயிர்கள் போயிருச்சு பலியா, அதாவது எந்த ஒரு காரணமே இல்லாம இவ்வளவு பெரிய உயிர்கள் போயிருச்சு அப்படின்றத உங்களுக்கு ஃபீல் ஆகுதா அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். நான் உங்க தீரன். மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் வேர்ல்டு ஃபுல்லா எந்த எந்த விஷயங்கள் நடக்குதோ ஒரு 10 நிமிஷத்துல நான் உங்க முன்னாடி வந்து கொண்டு வந்து நிற்பேன். டெய்லி நான் ஒரு 6 மணிக்கு ஒரு சாயந்தரம் ஒரு லாங் வீடியோ போடுறேன், 2 ஷார்ட்ஸ் போடுறேன். எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. என்னென்ன நடக்குதோ எல்லாத்தையும் ஈஸியா தெரிஞ்சுக்கங்க. டாடா பாய், See you.